வணக்கம் மக்களே, இது ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். ஆனால் நான் இதில் அது வரையும் பார்த்த வரையும் சோசியல் மீடியாவில் இதை கவர் பண்ண மாதிரி தெரியலை. இப்போ ரீசெண்டாக 1 மந்த் நானே இப்போ தான் அதை பற்றி கேள்விப்பட்டு என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி இப்போ ஒன் மந்த்துக்கு ரீசெண்டாக இப்போ மேல்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டிக்கு அடுத்துள்ள மேல்பாக்கம் அப்படின்ற ஊரில் வந்து கிராமத்தில், சின்ன கிராமத்தில் ஒரு கிட்டத்தட்ட
ஐயா, ஃபாரஸ்டில் இருக்கிறவங்களே எங்களை காப்பாற்றுங்க. எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை ஐயா அந்த இடத்துல.
60, 65, 70 குடும்பங்கள்கிட்ட இருக்குங்க. அங்கே நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கீங்க, அரசாங்க இதெல்லாம் மீறி ரூல்ஸை மீறி நீங்கள் கட்டியிருக்கீங்க வீடெலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட எப்படி சடனாக ஒரு எச்சரிக்கை இப்போ ஒரு மாதம் அதெல்லாம் ப்ரூஃப் கொடுப்போம் இல்லையா, ஒரு வாரம் இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் இல்லாமல் அவங்க நேரடியாகவே அந்த கோர்ட் எங்களுக்கு ஆர்டர் இருக்குது சொல்லியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மக்களுக்கு அவ்வளோவா இருக்காது. ஏன்னா இது ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த மாதிரி கேஸ் நடந்து வந்து அது லோக்கலில் உள்ள ஆளுங்க வந்து அதை நிப்பாட்டி இல்லை அவங்க வந்து பல வருஷமாக இருக்காங்க, கிட்டத்தட்ட 50, 60 வருஷமாக இருக்க ஆளுங்க. நீங்கள் என்னப்பா பழங்குடியினருங்க, பழங்குடியினர் வேறு எங்கடா போவானுங்க, எங்கே இருப்பாங்க, எனக்கு புரியலை. நீங்கள் அந்த காலத்துல இருந்தே உனக்குன்னு அந்த வீடு கட்டுறதுக்குன்னு ஒரு இடமும் இல்லை, இதெல்லாம் வந்து தனித்தனியாக இருக்குது, நீங்கள் இங்கே தான் வீடு கட்டணும் அப்படின்னு எதுவும் இருக்கான்னு. மலையிலையும் காட்டிலையும் வாழ்ந்தவங்க தானடா நீங்களாம். அப்புறம் திடீர்னுட்டு நீ ஃபாரஸ்ட்டில் இருக்க, அங்கே இருக்க, இங்கே இருக்கேன்ட்டு கிளம்புங்கன்னா எப்படி கிளம்புவாங்க? கிட்டத்தட்ட நீ கொடுத்துருக்க வீடு கட்டுறப்ப தெரியாதாவது, வீடு கட்டுறப்ப வீட்டு வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க, தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க, இவ்வளவு கரண்ட் பில் எல்லாமே கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீ கொடுக்குறதுக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கணும், இல்லை இல்லை நாங்கள் கொடுக்க மாட்டோம், நீங்கள் வீடெலாம் கட்டாதீங்க, இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இது, நீங்கள் கட்டினீங்கன்னா நாங்கள் வந்து இடிப்போம் இப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். கிட்டத்தட்ட 20, அதெல்லாம் 40, 50 வருஷமாக இருக்கிறாங்க, வீடு கட்டி அங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு நீ இங்கே வந்துட்டு திரும்ப புதுசாக வந்துட்டு, அது ஒன்றும் இல்லைங்க, அங்கே பக்கத்தில் ரெண்டு விதமான கேஸ்ட்டுன்னு வச்சுக்கிறோங்க, ரெண்டு விதமான ஆளுங்க அங்கே இருக்கிறாங்க. ஒரு ஆளுங்களுக்கு இன்னொரு ஆள் மேலே ஒரு இதாகி போயிடுச்சு, ஒரு சண்டே ஆகி போயிடுச்சு. அங்கிட்டு இருக்கிறவன் என்ன பண்ணிட்டான், கொண்டே அந்த கேஸாக கொடுத்துட்டான். ஆல்ரெடி இது ஒரு கேஸாக வந்தது. சரி, அவன் கொடுக்கவும் இது இன்னும் கொஞ்சம் இதாகி போயிட்டு மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து இது ஆர்டர் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி போயிட்டு இடிங்க, ஏன்னா ஆக்கிரமிச்சிருக்க பகுதியெல்லாம் நீங்கள் இடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு போலீஸ் கிட்டத்தட்ட 100, 100, 150 பேர் போலீஸ்கிட்ட ஏதோ போருக்கு போகிற மாதிரி அவங்க அந்த வீடியோலாம் யூடியூப்பில் இருக்குது, மேல்பாக்கம் இஷ்யூ அப்படின்ற மாதிரி போடுங்க. அந்த வீடியோ இப்போ ரீசெண்டாக நடந்தது தான், ரொம்பலாம் இல்லை. ஆனால் மோஸ்ட்லி நான் எந்த சோசியல் மீடியாவிலும் இதை நான் பார்த்த மாதிரி தெரில. நானுமே இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தோன்னே எனக்கே என்னடா இப்போ நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி நமக்கே ஒன்று உள்ள இருக்குங்களேன். திடீர்னு நீ வீட்டில் இருக்கிற, நான் இப்போ இந்த வீட்டில் இருக்கேன், நான் இந்த வீட்டை இடிச்சுட்டு தம்பி நீ இப்போ வெளில கிளம்பு அப்படின்னா இப்படியே வெளில போகிறதா எனக்கு புரியல. இந்த ரோட்டில் நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க, சின்ன பசங்க, ஒரு அம்மாலாம் கதறாங்க, எனக்கு புருஷன் இல்லை, நான் இப்போ பசங்களை வச்சுக்கிட்டு நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கட்டின வீட்டை இடிச்சுட்டு இதெல்லாம் இது இடிச்சுட்டா ஒரு நீ பண்ணுற சரி ஓகே, நீங்கள் ஆக்கிரமிப்பாக இருக்கீங்க, நீங்கள் வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னு ஒரு இடத்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க அவங்களுக்குன்னா பரவாயில்ல. இவங்க எங்கே போவாங்க? கூலி தொழில் அவங்க அன்னன்னைக்கு வேலை செஞ்சு சாப்பிட்ற ஆளுங்க. நீ போடா அப்படின்னு இன்னைக்கே கிளம்பு, நாங்கள் உங்கள் வீடை இடிக்க போகிறோன்னா எங்கே போவாங்க?
அதுலேயும் சில பேர் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சு அப்போ ரீசெண்டாக உள்ள இருக்கவங்கள்ட்ட இருக்க ஜாமான் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து பத்திரமா வச்சுக்கலாம் அப்படின்றக்காக வைக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக அதுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ஜேசிபி வச்சு இடிக்கவே போயிட்டாங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட்லாம் இடிக்கிற ஆர்டர் வந்துருச்சு, இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் அவசர அவசரமாக வந்து அப்பீல் கவர்மெண்ட் இது கோர்ட்டில் இது பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு, நிப்பாட்டுங்க தற்பொழுதைக்கு இதை வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து முழுசாக வந்து இதுக்கு உடனேலாம் சொல்ல முடியாது சொல்யூஷன்னா, அது அப்படியும் நாங்கள் அது சொல்கிறதுக்கு நான் அப்படிலாம் இது பண்ணலை. இருந்தாலும் இப்பொழுதைக்கு தடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், வீடு கட்டியிருக்காங்க, கிட்டத்தட்ட 40-50 வருஷமாக இங்கே இருக்கிறாங்க. வீடுக்கு வரி, தண்ணி வரி, கரண்டு பில்லு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓட்டு கேட்க வர்ற, ஓட்டு கேட்குறப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் ஓட்டு இருக்குது. ஓட்டு போடுறப்ப தெரியாதா உனக்கு? ஓட்டு போடுறப்ப தெரியாதா அந்த அவங்க எங்கே எந்த ஊரில் இருக்காங்க, எந்த ஊர்லேருந்து அந்த ஓட்டு வருது, அவங்களுக்கு அந்த இடம் அவங்க இதாக தானா, இதெல்லாம் தெரியாதா உனக்கு? ஓட்டு கேட்க போடுறப்ப நீ வந்து உனக்கு அந்த இதெல்லாம் கட்டுறப்பெல்லாம் தெரியாது, பெர்மிஷன் கொடுக்குறப்பெல்லாம் எல்லாம் கொடுத்துருவ, எல்லாம் பண்ணிடுவ. இல்லை இல்லை நீங்கள் உங்க வந்து இந்த இதெல்லாம் கட்டலைங்க, இவங்கெல்லாம் எங்கள்கிட்ட தெரியவே தெரியாது, கவர்மெண்ட் சைடு எந்த ஒரு அஃபிஷியல் ஒரு ப்ரூஃபுமே இல்லாமல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னாவே ஓகே, அப்படின்னா கூட ஓகே. நீ அவங்களுக்கு எல்லாம் அவங்க சொல்கிறாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏங்க நாங்கள் எங்களுக்கு ஓட்டு கேட்க வர்றாங்க அப்போலாம் இது தெரியாதா, எங்களுக்கு வீடு கட்ட, அப்புறம் ஏன் நீ வீடை கட்ட எனக்கு பெர்மிஷன் கொடுத்த அப்படின்றாங்க. சரியான கேள்வியா இல்லையா? சரியான கேள்வியா இல்லையா? நீ ஏன் இப்போ பெர்மிஷன் கொடுத்த? நான் இப்போ தண்ணி வரி கட்டிக்கிட்டு இருக்கேன்ல, இதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கேன்ல, அப்போ நீ அப்போ சொல்லியிருக்கலாம்ல நான் தர முடியாது, நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஏரியாவில் இருக்கீங்கன்னு அப்போவே சொல்லியிருக்கலாம்ல. திருதுப்புன்னு நீ வந்து பிள்ளை குட்டிலாம் எடுத்து கிளம்பு அப்படின்னா ஒரு இடம் இல்லை, ஒரு நீங்கள் இதுக்கு எதுவும் அரேஞ்ச்லாம் பண்ணலை, நாங்கள் இருந்து எல்லாம் தப்பு வந்து உங்கள் மேலே தான், சரியா? இங்கே இருக்கிறாங்க, நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாதுன்னு நீலாம் சொல்ல முடியாது. ஏன்னா காலங்காலமாக எல்லாம் காட்டுக்குள்ளே இருந்தவங்க தான். நீ வந்து காட்டு பகுதின்னு திரும்ப தனியாக ஒதுக்கி வச்சின்னா எவன் எங்கே போவான்? காட்டுக்குள்ளே மனுஷனே இல்லாமல் தான் இருந்தானா, இங்கே மட்டும் தான் வாழ்ந்தான், காட்டுக்குள்ளே வெறும் மிருகம் தான் வாழ்ந்துச்சுன்னு இல்லை. அப்புறம் என்ன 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 இதில் நீ இது பண்ணுற? அட்லீஸ்ட் நீ ஒரு சைடு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு உங்களுக்குலாம் பில்டிங் இருக்குதுப்பா, இங்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு ஒதுக்கி வச்சுருக்கோம் உங்களுக்காக இடம், நீங்கள் அங்கே போங்க அப்படி சொல்கிறதுல ஒரு இதுக்கு. இப்போ ரீசெண்டாக கூட சென்னையில் கூட திருதுப்புன்னு கிட்டத்தட்ட வருஷக்கணக்காக இருந்தவங்களை வந்து அங்கேருந்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு வேறு ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், அந்த இடத்த வந்து யாரோ ஒரு பெரிய ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அவனுங்களுக்கு கொடுத்துட்டானுங்க. அந்த இடத்துல அவன் இப்போ பில்டிங் கட்டி அவன் இது பண்ணி, இப்போ நீ அவன்லாம் கட்டி இது பண்ணி வீடு பில்டிங் இது பண்ணி வாடகை காசுக்கு விடலாம், விற்கலாம். ஆனால் இருக்கிறவன் ஏழை பாழை இவங்க தான் அவனுக்கு உங்களுக்கு கிடச்சவங்க. ஏன்டா எனக்கு அதை கேட்டோன்னே எனக்கு அது அந்த நீங்கள் வீடியோலாம் பார்க்குறப்ப அழுகுறாங்கங்க குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க, பசங்க, பொண்ணுங்கன்னு காலேஜ் போகிறவங்க புத்தகத்தை வச்சுக்கிட்டு புக்கை வச்சுக்கிட்டு ரோட்டில் நின்றுக்கிட்டு எங்கடா நாங்கள் போவோம் அப்படின்னு அழுகுதுங்க. என்னங்கடா என்னடா நடக்குது?
என்ன எனக்கு புரியலை. அந்த நீங்கள் வீடியோலாம் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான போலீஸ் ஏதோ படையை யாரையோ யாரையோ டேய் என்ன உள்ளூருக்குள்ளே தானே இருக்கோம், இது எவனும் பேசவும் மாட்றான். இதெல்லாம் நான் இது வரையும் பார்க்கவும் இல்லை. எவன் பேசினானா பேசலையான்னு கூட நான் பார்க்கல. ஏங்க நான் வந்து ஒரு மாதிரி கடுப்பில் பேசணும், எல்லாருமே பேசணுங்க. இதெல்லாம் இங்கே எனக்கெல்லாம் கேட்குறப்பே ஒரு மாதிரி என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு ஆளும் இந்த மாதிரி யோசிச்சு பேசணும். அங்கே இருக்கிறவங்க லோக்கலில் இருக்கிறவங்களும் இதுக்கு சட்டப்படி என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரி விஷயம் வந்து 4 பேர் பேசணும், 4 பேருக்கு தெரியணும். நீ இல்லை நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஏரியாவில் என்னமோ நடந்தாலும் எவனோ ஒருத்தன் சப்போர்ட் பண்ணால் தான் நீ இது பண்ண முடியும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆள் இந்த மாதிரி இது பண்ண வேண்டியது. அங்கே நடக்கிறது இங்கே நடக்காமல் இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு மாதிரி கடுப்பாக இருந்துச்சு. அது இதை பார்க்குறப்ப என்னடா நடந்துகிட்டு இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு. மோஸ்ட்லி யாரும் பேசலை, நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்காக இந்த ஒரு பதிவு, அவ்வளோதான். தெரிஞ்சுக்குங்க. நன்றி.